Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பரிகாரம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பருடைய இருபத்தி ஒன்றாம் நாள். அதே போல் தமிழ் மாதம் வந்து ஆறாவது மாதமான புரட்டாசியுடைய ஐந்தாம் நாள். கிழமை நாளை நாள் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஞாயிற்றுக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரண ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. மிகவும் எச்சரிக்கையான ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன எச்சரிக்கையான ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய ஞாயிற்றுக்கிழமை மகாலயபட்ச நிறைவு நாளான அமாவாசையானது வருது. இந்த மகாலயபட்ச அமாவாசை தான் நாளை நாள் சிறப்பு. ஸோ நாளை நாள் ஒரு ஆபத்தான அமாவாசை என்று சொல்லலாம். இந்த ஆபத்தான அமாவாசையில் கட்டாயம் இந்த காய்கறி தவிர வேற எந்த காய்கறியும் சமைக்கக்கூடாது. நாளை நாள் அமாவாசை விரதம் இருந்தாலும் இல்லாமல் இருந்தாலும் இந்த காய்கறி தான் சமைக்கணும். எந்த காய்கறி சமைக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி மற்ற நாட்கள் கூட எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் மகாலயபட்ச அமாவாசையில் இப்படித்தான் இருக்கணுங்கிறது நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னதுக்கேற்ப நாம் நடந்துக்கிட்டாதான் நமக்கு வந்து பித்ரு சாபம் வந்து இருக்காது. இல்லைனா பித்ரு சாபமானது ஏற்படும். அந்த சாபம் நமக்கு வந்துட்டாவே வாழ்க்கையில் நமக்கு கஷ்டங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். ஒன்று போனால் இன்னொன்றுன்ட்டு ஒவ்வொரு கஷ்டமும் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் எல்லா கஷ்டங்களையும் நாம் வந்து சமாளித்து வெற்றியை பெறணும்னா பித்ரு சாபம் இல்லாமல் இருக்கணும். அதுக்கு நாளை நாள் சமைக்கிறதுலேருந்தே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நாளை ஒரு நாள் நான் சொல்கிற மாதிரி இந்த காய்கறி தவிர வேறு எந்த காய்கறியும் சமைக்காதீங்க. மீறி சமைச்சிங்கன்னா அது ஆபத்து. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் கேட்கலாம், நாங்கள் அமாவாசை விரதம் இருக்கிற பழக்கம் இல்லை அப்படின்ட்டு. அப்படி அமாவாசை விரதம் இல்லை பழக்கம் இல்லை இருந்தாலும் நாளை நாள் காய்கறி சமைக்கிறதுல கவனமாக இருக்கணும். இந்த காய்கறி சமைக்கிறது ரொம்பவே நல்லது. ஆக்சுவலி என்ன மாதிரி காய்கறிகள் நாளைய மகாலய அமாவாசையில் சாப்பிட்டால் முன்னோர்கள் ஆசி கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சாஸ்திரம் சொன்னதை சொல்ல போகிறேன். ஸோ தெளிவாக இந்த வீடியோவில் அந்த காய்கறிகள் பற்றிய தகவல்களை தெரிஞ்சு அந்த காய்கறிகளை நாளை நாள் சமைத்திருங்க. சரி வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே அமாவாசை என்பது மிக முக்கியமான தினமாக நம்மளுடைய இந்துக்கள் மத்தியில் கொண்டாடப்படுது. இந்த தினத்தில் அம்மன் வழிபாடு மட்டும் இல்லாமல் முன்னோர்கள் வழிபடுவதை வழக்கமாக கொண்டிருக்கிறோம். மேலும் அமாவாசை தினங்களில் மூர்க்க தெய்வமாக கருதப்படக்கூடிய சில தெய்வங்களுடைய சக்தி பன்மடங்கு அதிகரித்து இருக்கும் என்பது இன்று வர நம்மளுக்கு ஒரு நம்பிக்கையாகவே உலா வரக்கூடிய ஒரு விஷயம். எனவே நாளை வரக்கூடிய அமாவாசை தினத்தில் தெய்வ வழிபாடு செய்வதோடு மட்டும் இல்லாமல் முன்னோர் வழிபாடு செய்யறதும் ஒரு தலையாய கடமையாக வைத்து செயல்படுங்க.
சர்வ பித்ரு மகாலய அமாவாசை நாளை நாளுங்க வந்திருக்குங்க. இந்த நாளில் முன்னோர்களை மகிழ்விக்க, அவர்களுடைய கோபத்துக்கு ஆளாகாமல் இருக்க, சாபத்திலிருந்து தப்பிக்க உங்கள் உணவில் சில மாற்றங்கள் செய்தாலே போதும். ஸோ சாஸ்திரத்தில் இது கூறப்பட்டிருக்கு. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஐந்து காய்கறிகளை நீங்கள் உங்கள் உணவில் சேர்த்து கொள்வது மட்டும் இல்லாமல் உங்கள் முன்னோர்களை நினைத்து ஒரு படி காக்கைக்கு இதை நீங்கள் வைத்தீங்கன்னா அதன் பின் நீங்கள் சாப்பிடுவதால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பித்ரு சாபம் விலகுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருப்பதாக கூறப்படுது. அதாவது நான் சொல்லக்கூடிய இந்த ஐந்து காய்கறிகளை உங்கள் உணவில் சேர்த்து கொள்வது, இந்த ஐந்து காய்கறிகள் கொண்டு சமைத்ததை காக்கைக்கு வைக்கிறது, இதனால் பித்ரு சாபம் விலகுவதற்கு வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுது. ஸோ இந்த மகாலய அமாவாசையில் நீங்கள் மென்மையான காய்கறிகள் சாப்பிடுவதை தவிர்த்து விடுவது மிகவும் சிறப்பானது என்று கூறப்படுது. அதுக்கப்புறம் நீங்கள் நீர்ச்சத்து அதிக நிறைந்த காய்கறிகள் சாப்பிடுவதையும் நாளை நாள் தவிர்த்து விடணும். அதாவது சமைக்கும்போது தண்ணீரை வெளியேற்றக்கூடிய காய்கள் இருக்குல்ல, அது நீங்கள் நாளை நாள் சமைக்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது. குறிப்பாக நாளை தினத்தில் சுரக்காய், கீரை போன்றவற்றை நீங்கள் அறவே தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் நாளை நாளில் நீங்கள் பாகற்காயை அறவே சாப்பிடாமல் தவிர்ப்பது மிக நல்லது. நாளை நாளில் நீங்கள் மசாலா பொருட்கள் பயன்படுத்துவதை மறந்து விடுங்க. ஏன்னா நாளை நாள் மசாலா பொருட்கள் பயன்படுத்துவது ரொம்ப ஆபத்து. அவ்வாறு பயன்படுத்தும் போது அது உங்கள் முன்னோர்களுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தும். ஸோ அதனால் மசாலா ஐட்டத்தை நாளை நாள் மறந்துடுங்க. நாளை நாட்களில் நீங்கள் என்னதான் சமைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழைக்காய், அப்புறமேட்டு சேனை, இந்த மாதிரி நீங்கள் நாளை நாள் கட்டாயம் காய்கறிகள் வந்து சமைக்க வேண்டும். நாளை தினத்தில் நீங்கள் முன்னோர்களை வழிபடுவதன் மூலம் எண்ணற்ற நன்மைகள் இதை சமைக்கிறதன் மூலிமா பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வெண்டைக்காய், வாழைக்காய், உருளைக்கிழங்கு, பூசணி, முள்ளங்கி இந்த மாதிரி நாளை நாள் சமைக்க வேண்டும். அவற்றை உட்கொள்வதால் உங்கள் முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைவாங்க. அதிலும் எண்ணெய் குறைவாக நீங்கள் பயன்படுத்துவது மிகவும் நல்லது. அது என்ன குறைவாக பயன்படுத்துவதுன்னு கேட்குறீங்களா? எண்ணெய் இருக்குல்ல, எண்ணெய், அந்த சமையல் எண்ணெய் தான் சொன்னேன். மேலும் நாளை தினத்தில் நீங்கள் உங்கள் வீட்டு தொடர் பற்றி ஒரு முறை மட்டும் பயன்படுத்துவது சிறப்பானது. அதற்கு மேல் பயன்படுத்துவதால் தரித்திரம் ஏற்படும் என சாஸ்திரங்களில் கூறப்படுது. அது என்ன வீட்டு தொடர் பற்றி அப்படின்னு கேட்குறீங்களா? வீட்டில் நாளை நாள் கூட்டுறதை சொல்கிறேன். சுத்தம் செய்ய நீங்கள் ஒரு துணியை கூட நாளை நாள் பயன்படுத்தி கொள்ளுங்க. நாளை நாள் துடப்பத்தை பயன்படுத்துவதை தவிருங்க. எனவே நாளைய மகாலய அமாவாசை தினத்தில் நீங்கள் உங்கள் முன்னோர்களுடைய இந்த காய்களை கொண்டு சமைத்து உணவு படைத்து பித்ரு சாபத்திலிருந்து உங்களை விடுவித்து கொள்ளுங்க. உங்களுக்கு கட்டாயம் பிதர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். ஸோ நாளை நாள் இந்த காய்கறி தவிர வேறு எந்த காய்கறியும் பயன்படுத்தக்கூடாது. மீறி பயன்படுத்தினீங்கன்னா அது அவ்வளவா நல்லதல்ல. அதை தான் உங்களுக்கு நான் சொல்ல வரேன். ஸோ சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் செயல்படுங்க.
ஏன் இந்த அமாவாசை மட்டும் முக்கிய நாளாக கருதப்படுது அப்படிங்கிற டவுட் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ ஏன் இந்த நாள் மட்டும் முக்கிய நாளாக கருதப்படுது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு இருந்த டவுட்டை இந்த வீடியோ பார்த்து கிளியர் பண்ணிக்கோங்க. மற்ற அமாவாசை காட்டிலும் மகாலய அமாவாசை ஏன் அவ்வளவு முக்கியத்துவம் பெறுகிறது என்பதை இந்த மகாலய அமாவாசையான நாளை நாள் வருவதுடைய தினத்தில் நாம் இப்போ தெரிந்து கொள்வது ஒரு வகையில் சிறப்பு தான். அமாவாசை முதலான முக்கிய நாட்கள் நமது முன்னோர்கள் பூமிக்கு வந்து தங்களுடைய சந்ததியினர் அளிக்கக்கூடிய உபசரங்களை ஏற்று ஆசிர்வதிப்பார்கள் என்று சாஸ்திரங்களில் கூறப்படுது. இந்த நாட்களில் சிரத்தையோடு அவர்களை வழிபட்டால் தீர்க்காயுள், புகழ், செல்வம், உடல் ஆரோக்கியம், இன்பம் போன்ற அனைத்தும் கிடைக்கும் என்பது ஐதீகம். ஆக்சுவலி இதில் மகாலய பட்சத்தில் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா மகாலயம் என்றால் கூட்டமாக வருதல் என்பது பொருள். மறைந்த நமது முன்னோர்கள் மொத்தமாக ஒரு சேர கூடக்கூடிய காலமே மகாலயபட்சம் என்று கருதப்படுகிறது. ஸோ மற்ற அமாவாசை நாட்களில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்க மறந்து விட்டாலோ அல்லது அதற்கான வாய்ப்பு இல்லாமல் தவற விட்டவங்க நாளை நாள் மகாலய அமாவாசையில் திதி கொடுத்தால் அது அதற்கான முழு பயனையும் அளிக்க இருக்கதாக சொல்லப்படுது. மகாலய அமாவாசையான நாளை நாள் முன்னோர்கள் எல்லாரும் பூமிக்கு வந்து செல்வதாக ஐதீகோ. நம்ம அவர்களுக்கு அளிக்கக்கூடிய திதி அவர்கள் செய்த பாவங்கள் இருந்தெல்லாம் விடுவித்து அவர்களை சொர்க்க வாழ்விற்கு கொண்டு செல்லும் என்பது நம்பிக்கை. ஸோ நாளை தினம் ஏதாவது ஒரு புனித நதியில் நீராடுவது, தான தர்மங்கள் செய்வது போன்றவற்றை செய்தாலே ரொம்ப நல்லது. பல தெய்வீக நூல்களில் மகாலயபட்சத்தின் சிறப்புகள் கூறப்பட்டிருக்கு. இதற்கு முந்தைய யுகங்களில் மறைந்த முன்னோரை கண்ணால் காணக்கூடிய பாக்கியம் மக்களுக்கு கிடைத்திருக்கு. நம்ம கலியுகத்தில் வாழ்வதால் அது சாத்தியம் இல்லாமல் போய்விட்டது. ஆனால் மகாலய கால நாட்களில் நம்ம முன்னோர்களுக்கு நமக்கு ஆசி வழங்குவதற்காக பிதுர்லோகத்திலிருந்து பூத தேவதைகளோடு அனுமதி பெற்று நம்மளை பார்க்க இப்போ நம்ம பூலோகத்தில் இருக்கிறாங்க. இந்த நாளை நாளில் நம்ம வீடுகளை மிக தூய்மையாக வைத்து கொள்ள வேண்டும். சைவம் மட்டுமே உண்ண வேண்டும். வீட்டில் ஒருவருக்கொருவர் நாளையில் சண்டையிடக்கூடாது. வீணான பொழுதுபோக்கு அம்சங்களை அறவே தவிர்த்து உள்ளத்தையும் உடலையும் தூய்மையாக வைத்து கொள்வது மிகவும் அவசியம். ஆக்சுவலி நாளை நாளை மட்டும் தவற விடாமல் நான் சொன்ன மாதிரி காய்கறி எல்லாம் சமைச்சு முன்னோர்கள் ஆசீர்வாதத்தை முழுசாக பெற்றுக்குங்க. சமைக்கிறதுல என்னடா அப்படின்ட்டு நீங்கள் கேட்கலாம். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே நடக்கக்கூடிய அதிசயத்தை. ஸோ சமைக்கிறது வந்து ஒரு பெரும் விஷயம். அந்த பெரும் விஷயத்தை நாள் கிழமை பார்த்து செய்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ நாளை நாள் கரெக்டாக செய்திடுவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ இந்த முக்கியமான தாள்களை இப்போ நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உடனே வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாளுடைய சிறப்பை தெரிஞ்சு கண்டிப்பாக இந்த வழிபாடெல்லாம் செய்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் வரும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.